பதினேழாம் நாள் போரில் அர்ஜுனன் நியாயமற்ற முறையில் கர்ணனை கொன்றதாக கருத்து ஒன்று உள்ளது. உண்மையில் நிராயுதபாணியை தாக்குவது யுத்த நியதிக்கு புறம்பானதுதான். ஆனால் கர்ணன் நிராயுதபாணியாக நிற்கவில்லை, பிரம்மாஸ்திரத்தை மறக்கவும் இல்லை. கோபத்தில் பரசுராமர் பிரம்மாஸ்திரம் நினைவில் வராது என்று சொல்லியிருந்தாலுமே அவன் இறுதி போரில் பிரம்மாஸ்திரத்தை வரவழைத்து அர்ஜுனன் மேல் செலுத்தினான். அர்ஜுனன் ஐந்திர ஆயுதத்தை கொண்டு பிரம்மாஸ்திரத்தை கலங்கடித்தான். கடைசி வரை கர்ணனின் கையில் வில் இருந்தது மற்றும் வாள், ஈட்டி, மேஸ், ஆயிரக்கணக்கான கணைகள் என அனைத்து ஆயுதங்களும் அவனது தேரில் இருந்தது. அபிமன்யு போல் போர் புரிய ஆயுதமே இல்லாமல் கர்ணன் நிற்கவில்லை. அர்ஜுனன் தேர்மேல் இருந்து போர் புரிய கர்ணன் தேர் இல்லாமல் போரிடுவது சமனில்லை என்றாலும் போர் என்று வந்துவிட்டால் ஆயுதங்களை இழக்க நேரிடலாம், தேரை இழக்க நேரிடலாம். ஆனால் ஒரு உண்மையான வீரன் எந்த நிலையிலும் போரை விடாமல் தொடர வேண்டும். அவனே உண்மையான வீரனாக கருதப்படுவான். குருஷேத்திர போர்க்களத்தில் பீமன், அஸ்வதாமன், சாத்யகி, அபிமன்யு போன்ற வீரர்கள் சில சமயங்களில் தேர் இல்லாமல் போர் புரிந்துள்ளனர். எவரும் தேர் இல்லை, போரிட முடியாது என்று கூறவில்லை. அர்ஜுனன் கூட பதினான்காம் நாள் போரில் ஒரு சமயத்தில் வெறும் தரையில் நின்று போர் புரிந்துள்ளான். இவர்கள் யாருமே தேர் இல்லை என்று கால அவகாசம் கேட்கவில்லை. கர்ணன் மட்டும் கால அவகாசம் கேட்பது எந்த வகையில் நியாயமாகும்? போர்க்களத்தில் இருந்து கொண்டு அனைத்து ஆயுதங்களையும் வைத்துக் கொண்டு தேர் இல்லை, போர் புரிய முடியாது என்று கூறுவது நியாயமாக தெரியவில்லை. ஆனால் கர்ணன் மற்ற வீரர்கள் இப்படி தேர் இல்லாமல் நிற்கும் போது அவர்களுக்கு ஒரு சிறு கால அவகாசமும் கொடுக்காதவன். பதினான்காம் நாள் போரில் ஆயுதம் தேர் இல்லாமல் இருந்த பீமனை பல அம்புகளால் தாக்கி கொல்ல முயற்சித்த போது கர்ணனுக்கு தெரியவில்லையா பீமனிடம் தேர் இல்லை என்று? பதிமூன்றாம் நாள் போரில் அபிமன்யுவை வெல்ல முடியாத போது ஒரு தேர் பின்னால் ஒளிந்திருந்து அவனின் வில்லை வெட்டினான். இதன் பிறகு தேர் ஆயுதம் இல்லாமல் இருந்த அபிமன்யு மேல் பல கணைகளை கொண்டு தாக்கிய போது தெரியவில்லையா அவனிடம் தேரோ ஆயுதமோ இல்லை என்று? தனக்கு மட்டும் தேர் இல்லாமல் போன போது கால அவகாசம் கேட்பது முறையான செயலா? பதினேழாம் நாள் போரில் ஒரு சமயத்தில் அர்ஜுனனின் காண்டிபத்தின் நாண் அருந்தபோது அர்ஜுனனுக்கு எந்த அவகாசமும் வழங்காமல் அர்ஜுனன் மற்றும் ஆயுதம் ஏந்தாத கிருஷ்ணரை தாக்கினான் கர்ணன். இன்னும் ஒரு சமயத்தில் கர்ணன் அவனது நம்பிக்கையான அஸ்திரமான அஸ்வசேனன் அஸ்திரத்தை அர்ஜுனன் மேல் எய்திருந்தான். அந்த கணையிலிருந்த பாம்பு அர்ஜுனனின் கண்ணுக்கு தெரிந்திருக்கவில்லை. அந்த கணையில் இருந்த பாம்பு கண்ணுக்கு தெரியாதென்றே தவிர தடுக்க முடியாதது அல்ல. அதனால்தான் தேர் ஓர் முழம் புதைந்ததும் குறி தவறியது.
கிருஷ்ணர் தேரை அமர்த்தியதால் தேர் மண்ணில் புதைந்தது. அஸ்வசேனன் குறி தவறியது. குறி தவறிய அஸ்வசேனன் அஸ்திரம் மீண்டும் அர்ஜுனனை தாக்கிய போது ஆறு கணைகளால் அதனை வெட்டினான் அர்ஜுனன். இதன் பின் புதைந்த தேரை மீட்க கிருஷ்ணர் தன் கரங்களை கொண்டு தேரை உயர்த்தினார். அந்த சந்தர்ப்பத்தில் கிருஷ்ணருக்கு அவகாசம் கொடுக்காமல் கணைகளை கொண்டு அவரை தாக்கினான் கர்ணன். ஆனால் அதை பற்றி யாரும் பேசுவதில்லை. ஒரு கட்டத்தில் அர்ஜுனன் தன்னை கொல்லக்கூடும் என்ற அச்சத்தால் தேரில் தப்பி ஓடுவதும் அவனது ஒரு நோக்கமாகும். முன்பு பலமுறை இவ்வாறு தப்பி ஓடியுள்ளான். இதை அறிந்த கிருஷ்ணர் கர்ணனிடம் அன்று தப்ப முடியாது என்று கூறினார். அர்ஜுனனை தூண்டி அஞ்சலிகத்தை எய்ய வைத்தார். கர்ணன் வாழ்நாள் முழுவதும் துரியோதனனுடன் சேர்ந்து அதர்மம் செய்துவிட்டு கடைசியில் தேர் பூமியில் புதைந்தபோது தர்மத்தை குறை கூறுவது நியாயமில்லை. கர்ணன் அதர்ம முறையில் கொல்லப்பட்டான் என்றே வைத்துக் கொண்டாலும் வாழ்நாள் முழுவதும் அதர்மம் புரிந்தவன் அதர்ம முறையில் கொல்லப்பட்டதுதான் தர்மமாகும்.